கனடாவின் ஒன்ராறியோவில் இந்த ஆண்டில் அதிக ஊதியம் தரும் பல வேலைவாய்ப்புகளை மத்திய அரசு வழங்குகிறது. இந்த வேலைவாய்ப்புகளில் நல்ல சம்பளம், வலுவான சலுகைகள் மற்றும் நீண்டகால வேலை பாதுகாப்பு ஆகிய அம்சங்கள் உள்ளன. சில வாய்ப்புகள் இருமொழி நிபுணர்கள் மற்றும் கால்நடை மருத்துவர்கள் போன்ற அனுபவம் வாய்ந்த நிபுணர்களுக்கு ஏற்றவை. ஏனைய வேலைவாய்ப்புகள் ஆரம்ப நிலை வேலைகளை தேடுவோர் மற்றும் அண்மையில் பட்டம் பெற்றவர்களுக்கு ஏற்றவை. மனித வளங்கள், தகவல் தொழில்நுட்பம், சுகாதாரம் மற்றும் விலங்கு சுகாதாரம் ஆகிய பிரிவுகள் இதில் அடங்கும். இந்த வேலைகள் பல ஓய்வூதிய திட்டங்கள், ஊதியத்துடன் கூடிய கூடுதல் நேரம், சுகாதார மற்றும் பல் மருத்துவ காப்பீடு, விடுமுறை, விடுப்பு மற்றும் சுகவீன விடுப்பு போன்ற கவர்ச்சிகரமான சலுகைகளை வழங்குகின்றன. பணி மற்றும் அனுபவத்தை பொறுத்து ஆண்டுக்கு $78,000 முதல் 1,05,000 வரையான சம்பளம் இந்த வேலைகளுக்கு வழங்கப்படும். விண்ணப்ப காலக்கெடு ஜனவரி தொடக்கத்திலிருந்து ஏப்ரல் 1 வரை இருக்கும். எனவே ஆர்வமுள்ள வேட்பாளர்கள் விரைவாக விண்ணப்பிக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.